முருகாசரணம், மயில் மயிலும் சேவலும் துணை. இன்று ஆரத்தன பார என்று துவங்கும் திருத்துறையூர் திருப்புகழை கேட்டு விளக்கத்தை தொடர்ந்து தலப்பெருமையையும் பார்த்து பதிவை நிறைவு செய்வோம். அபிராமி அந்தாதியில் பட்டர் பூத்தவளே புவனம் 14ஐயும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற் கிளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றோ தெய்வம் வந்திப்பதே என்று பாடுகிறார். அப்படி ஒரு தீவிர தேவியை போற்றும் சாக்த பக்தனாக இந்த பாடலில் பூமி கடல் அரி அயன் உருத்திரன் ஆகிய மூவருக்கும் முன்னவள் பத்திரகாளி ஆகிய பார்வதி. பூமி, கடல், ஹரி, அயன், ருத்திரன் ஆகிய மூவருக்கும் முன்னவள் பத்திரகாளி என்று பாடுகிறார். திருப்புகழ் பாடலை கேட்போம்.
ஆரத்தன பாரத் துகில் மூடி பலர் காண கையில் யாழ் வைத்திசை கூற குழல் உடை சோர ஆகப் பனி நீரப்புழு கோடக் குழையாட பிறையாசப்படுவார் பொட்டணி சசி நேர்வாள் கூரக்கனை வேல் கட்கையில் போலச் சுழல்வார் சர்க்கரை கோவை கனிவாய் பற்கதிர் ஒளி சேரும் கோல குயிலார் பட்டுளை நூல் ஒத்திடையார் சித்திர கோபச் செயலார் பித்தர்கள் உறவாமோ பூரித்தன பாரச்சடை வேத குழலாள் பக்தர்கள் பூசை கியல்வாள் பத்தினி சிவகாமி பூரித்தன பாரச்சடை வேத குழலாள் பக்தர்கள் பூசை கியல்வாள் பத்தினி சிவகாமி பூமி கடல் மூவர்க்கும் முன்னாள் பத்திரகாளி புனர்போகற்குபதேசித்தருள் குருநாதா பூமி கடல் மூவர்க்கும் முன்னாள் பத்திரகாளி புனர்போகற்குபதேசித்தருள் குருநாதா சூரக்குவடாழி தவிடாய் முட்ட சுராருக்கிட சோவிற்கதிர்வேல் விட்டருள் விரல் வீராம் சூரக்குவடாழி தவிடாய் முட்ட சுராருக்கிட சோர்விற்கதிர்வேல் விட்டருள் விரல் வீராம் தோகை செயலாள் பொற்பிரகாச குரமான் முத்தொடு ஜோதித்துறையூர் நத்திய பெருமாளே தோகை செயலால் பொற்பிரகாச குரமான் முத்தொடு ஜோதித்துறையூர் நத்திய பெருமாளே பூமி கடல் மூவர்க்கு முன்னாள் பத்திரகாளி புனர்போகற்குபதேசித்தருள் குருநாதா சோதித்துறையூர் நத்திய பெருமாளே தோகை செயலால் பொற்பிரகாச குரமான் முத்தொடு ஜோதித்துறையூர் நத்திய பெருமாளே.
ஆர தனபார துகில் மூடி பலர் காண கையில் யாழ் வைத்து இசை கூற குழல் உடை சோர ஆக பனிநீர் புழுகு ஓட குழை ஆட பிரயாசப்படுவார் பொட்டணி சசி நேர் வாழ் கூரக் கணைவேல் கண் கயல் போல் சுழல்வார் சர்க்கரை கோவை கனிவாய் பல் கதிர் ஒளி சேரும் கோலக் குயிலார் பட்டு உடை நூல் ஒத்து இடையாள் சித்திர கோப செயலார் பித்தர்கள் உறவாமோ. முத்து ஆரங்கள் அணிந்த கரத்திலே யாழை பிடித்து கொண்டு இன்னிசை எழுப்பும் பொது மாதர்களின் சம்பந்தம் ஆகுமோ? பூரித்த தனபார சடை வேத குழலாள். பூரித்துள்ள ஸ்தனபாரங்களும் பெரிய சடையும் கொண்ட வேதமே கூந்தல் பாரமாக கொண்டவள் வேதச்சொரூபாள். பக்தர்கள் பூசைக்கு இயல்வாள் பத்தினி சிவகாமி. பக்தர்களின் பூஜைகளை ஏற்றுக்கொள்பவள் கற்புக்கரசியாகிய சிவகாமி. பூமி கடல் மூவர்க்கு முனாள். பூ உலகு சமுத்திரம் அயன் அரிருத்ரன் ஆகியோருக்கு மூத்தவள் பத்ரகாளி, பத்ரகாளியாகிய தேவி. புனர் போகருக்கு உபதேசித்து அருள் குருநாதா. அணைந்து இன்பநலம் தரும் சிவனாருக்கு உபதேசித்தருளிய குருமூர்த்தியே. சூர குவடு ஆழி தவிடாய் முட்ட அசுரார் உக்கிட. சூரனும் கிரௌஞ்சமலையும் கடலும் பொடியாக எதிர்த்து பொருத அசுரர்கள் தளர்ந்து அழிய சோர்வியில் கதிர்வேல் விட்டு அருள் விரல் வீரா. அயற்சி சிறிதுமில்லாத வீரம் வாய்ந்த ஒளிவேலை செலுத்திய வெற்றி வீரனே. தோகைச் செயலாள் பொன் பிரகாச கொரமான் முத்தொடு மயிலின் இயல்பு உடையாள் அழுகு ஒளி உடைய வள்ளியாகிய முத்து போன்ற தேவியோடு. முருகன் முத்திக்கு இரையாகிய முத்துக்குமரன். தேவசேனி முத்தி வேட்கையை உண்டாக்கும் செழுமுத்து, செழுமுத்து மார்பின் அமுதநாயகி. வள்ளியும் கானத்தில் வளர்ந்த முத்து, ஆக குடும்பமே முத்து போலும். ஜோதி துறையூர் நத்திய பெருமாளே, ஒளி வீசும் துறையூரில் விருப்போடு மேவிய பெருமாளே, பொதுமார்களின் சம்பந்தம் ஆகுமா?
திருத்துறையூர் திருப்புகழ் பாடலை கேட்டோம். இந்த தலம் விழுப்புரம் பண்ருட்டி வழியில் 11 கிலோமீட்டரில் உள்ளது. இறைவர் திருப்பெயர் சிஷ்ட குருநாதேஸ்வரர், பசுபதீஸ்வரர், துறையூர்நாதர். இறைவியார் திருப்பெயர் சிவலோகநாயகி, பூங்கோதை நாயகி. தீர்த்தம் சூரிய தீர்த்தம், பெண்ணையாறு. வழிபட்டவர்கள் சுந்தரர், அப்பர், சேக்கிழார், நாரதர், வசிஷ்டர், அகஸ்தியர், பீமன், சூரியன் ஆகியோர். சுந்தரர் காலத்தில் ஊரில் தென்பால் ஓடிய பெண்ணையாறு இன்று வடபால் ஓடுகிறது.
பழைய பெண்ணையாறு மலட்டாறு என்னும் பெயரில் தென்பால் உள்ளது. இத்தலத்திற்கு வந்த சுந்தரரை இறைவன் கிழவடிவில் தோன்றி ஆட்கொண்ட இடம் துறையூருக்கு அண்மையில் உள்ள கிழப்பாக்கம் என்பதாகும். அவ்விடத்தில் சிவலிங்கமும் கோயிலும் உள்ளன. இவ்வாறு ஆட்கொண்ட திருமேனியே பசுபதீஸ்வரர், பூங்கோதை நாயகி எனப்படுகிறார். திருவெண்ணெய்நல்லூரில் இருந்து சுந்தரர் இல்லத்திற்கு வந்தார். அப்பொழுது தென்பெண்ணையாறு குறுக்கிடவே கரையில் இருந்தே சிவபெருமானை வேண்டி பதிகம் பாடினார். அப்பொழுது வயதான தம்பதியர் உருவிலே வந்து சிவபெருமானும் பார்வதியும் சுந்தரரை படகில் ஏற்றிக்கொண்டு மறுகரைக்கு அழைத்து வந்தார்கள். கரையில் இறங்கிய பிறகு இறைவன் சுந்தரர் கண்ணுக்கு தெரியாமல் மறைந்து கொண்டார். சுந்தரர் சுற்றிலும் தேடி பார்த்தார். ஆனாலும் வயதான தம்பதியை காணவில்லை. அப்பொழுது நீங்கள் தேடுபவர் மேலே இருக்கிறார் என்று அசரீரி வாக்கு கேட்க சுந்தரர் மேலே பார்த்த பொழுது சிவபெருமான் அம்பாளுடன் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்தார். சுந்தரர் கோயிலை பார்த்து தரிசிக்க அப்பொழுது இறைவன் கோவில் விமானத்திலிருந்து ரிஷபாரூடராய் காட்சி தந்ததாகவும் சொல்லப்படுகிறது. சுந்தரர் தவநெறி வேண்டி பெற்ற தலம் சிவஞான சித்தியார் என்னும் சாத்திர நூலை பாடிய அருணந்தி சிவாச்சாரியார் சகலாகம பண்டிதர் அவதரித்து வாழ்ந்த தலம். கோவிலுக்கு நேரெதிரிலே அருள்நந்தி சிவாச்சாரியார் சமாதி கோயில் இருக்கிறது. இப்பதி பெண்ணையாற்றின் தென்கரையில் உள்ளது. மேற்கு நோக்கிய சந்நிதி. அருணகிரிநாதரின் திருப்புகழும் வண்ணச்சரபம் தண்டபாணி சுவாமிகள் பாடல்களும் இத்தலத்திற்கு இருக்கின்றன. இங்கு சுவாமி மேற்கு நோக்கியும் அம்பாள் வடக்கு நோக்கியும் இருப்பது நினைந்து தொழத்தக்கது. ரிஷபாரூடர் தவநெறி தந்த காட்சியும் சுந்தரர் கைகூப்பி வணங்கும் நிலையும் காணலாம். நால்வர் மண்டபத்தின் தூண் ஒன்றில் இத்தலத்திற்கு சுந்தரர் பெண்ணையாற்றை ஓடத்தில் கொண்டு வந்ததாக சொல்லப்படும் ஐதீகம் சிற்பமாக இருக்கிறது. தட்சிணாமூர்த்திக்கு பக்கத்தில் உமாமகேஸ்வரர் சுந்தரருக்கு தவநெறி தந்த காட்சி சாட்சி விநாயகருடன் கல்லில் சிற்பமாக இருக்கிறது. அம்பாள் சந்நிதிக்கு எதிரில் உள்ள தலமரத்திற்கு பக்கத்தில் அகஸ்தியர் வழிபட்ட சிவலிங்கம் இருக்கிறது. இத்தலத்து பிரதோஷத்திற்கு நந்தி கொடி கட்டப்படுகிறது. முருகாசரணம். குகார்ப்பணமஸ்து.